ஹலோ ஃப்ரெண்ட், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, புதுசாக உங்களுக்காண்டி ஒரு வெப்சைட் கொண்டு வந்திருக்கேன். அது என்ன வெப்சைட்டுனா, நம்ம வந்து பேசிக்காக நம்ம இப்போ ஒரு இது பிளாகருக்கோ அண்டு வெப்சைட்டுக்கோ இல்லை அட்லீஸ்ட் வந்து நம்ம சைட்டுக்கு இல்லை ஃபேஸ்புக் அண்டு நம்ம ஒரு ஸ்டோரி, நம்மளாம் வந்து ஸ்டோரி எழுதுறதுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து டைப் பண்ணுறதுக்கு எப்படியும் குறைஞ்சது ஒரு ஹாஃப் அன் ஹவர் 20 நிமிஷம் எடுத்துக்குவோம். இப்போ வந்து புதுசாக வந்து நம்மளோட வாய்ஸ் மூலியமாகவே வந்து ஸ்டோரி எழுதுகிற மாதிரியும், ப்ளஸ் நம்ம வந்து இப்போ அர்ஜென்ட்டாக ஒரு ஒன் பக்கத்துக்கு ஒரு எஸ்ஸே எழுதணும் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு 2 பக்கம் 3 பக்கத்துக்கு ஒரு ஸ்டோரி எழுதணும் அப்படின்னா வந்து உட்காந்து டைப் பண்ணுறதுக்கு எப்படியும் குறைஞ்சது ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா ஒரு 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அதுவும் ஃபோன் மூலியமாக டைப் பண்ணுறதா இருந்தாலும் சரி, சிஸ்டம் மூலியமாக டைப் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஆனால் நீங்கள் இந்த வெப்சைட்டை நம்ம யூஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு 10 மினிட்ஸில் வந்து நம்ம ஸ்டோரி எழுதிட முடியும். அதுவும் இல்லாமல் வந்து அந்த ஸ்டோரி மூலியமாக உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஏன்னு கேட்டால் ஒரு இடத்துல வந்து ஜஸ்ட்டு ஒரு 3 செகண்ட்ஸில் ஒரு 3 ஸ்டோரி 2 ஸ்டோரி அந்த மாதிரிங்கிற டயத்தில் வந்து நம்ம ஸ்டோரி டைப் பண்ணிக்க முடியும். அதுவும் இல்லாமல் என்னென்ன லாங்குவேஜ் மூலியமாக நமக்கு வேணும் அப்படிங்கிறதையும் வந்து இதில் மென்ஷன் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னு சொன்னோம்னா, நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஒரு சில இதில் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்டோரி வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 ஸ்டோரி 20 ஸ்டோரிக்கு மேலே நம்ம வாய்ஸ் மூலியமாகவே வந்து நம்ம இது பண்ணிக்கலாம். கெட்டது எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம ஒரு ஸ்டோரி எழுதுறீங்கன்னா நம்மளோட எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம டைப்பிங்கில் வந்து வேர்டு முக்கியமோ அது மாதிரி நம்மளோட வாய்ஸ் மூலியமாக அந்த ஸ்டோரி எழுதுறனால அதோட ப்ரொனன்சியேஷன் உச்சரிப்பு வந்து தெளிவாகவும் தெள்ள தெளிவாக இருந்தால் மட்டுமே தான் இந்த ஸ்டோரி வந்து சாத்தியமாகும். ஏன்னு கேட்டால் நம்ம உச்சரிப்பு வந்து கொஞ்சம் பிசைஞ்சு வாய் பிசைஞ்சு அப்புறம் எழுத்துக்கள் வந்து டைப் ஆகும் பொழுது கூகுளோட இது வந்து கரெக்டான உச்சரிப்புகள் இருந்தால் மட்டுமே தான் வந்து கூகுள் வந்து கரெக்டாக எடுத்துக்கும். இல்லை நீங்கள் தப்பாக வந்து ஒரு வேர்டு சொன்னீங்கனாங்களோ இல்லை ஒரு தப்பான ஒரு செயலில் ஒரு சொற்களை நம்ம சொல்லும் பொழுது அது வந்து அப்படியே வந்து டைப் ஆகும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அக்குங்கிற இடத்துல இக்கு அந்த மாதிரிங்கிற வேர்டும் இல்லை ப்ரொனன்சியேஷன் சரியாக உச்சரிப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா இது வந்து சாத்தியமே ஆகாது. நம்மளோட உச்சரிப்பு வந்து தெளிவாக இருந்தால் மட்டுமே வந்து இதுக்கு வந்து சாத்தியக்கூறு இருக்குன்னு சொல்கிறோம். அது இல்லாமல் நம்ம வந்து பிளாகருக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம், வெப்சைட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸ்புக்கு ஸ்டோரி எழுதுகிறோம் அப்படின்னு சொன்னாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக கொண்டாந்துட்டாங்க. இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.